ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், lemon சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு lemon புழிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், வடித்த சாதங்க, மஞ்சள் பொடி, காயப்பொடி, வத்தல், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வேர்க்கடலை சேர்த்துருக்கேங்க. வேர்க்கடலையும் கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ நான் துருவின இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே ஒரு நல்ல வாசனை கொடுக்கும் lemon சாதத்துக்கு. சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வத்தல் போட்டுக்கிட்டேன். 3 வத்தல் போட்டேன். காயப்பொடி சேர்த்துக்கணும். காயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் வறுத்தாச்சு. இப்போ மஞ்சள்தூள், உப்பு சேர்த்துக்கணுங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ண உடனே தான் lemon ஊற்றணும். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊற்ற வேண்டாம், கடுத்துரும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இந்த இது ஆறினோடனே நான் வடித்த சாதத்தை சேர்த்துக்கிறேன். லேசாக கிளறி விடணுங்க. சாதம் உடஞ்சிரும், இல்லைன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். ரொம்ப கிண்டினோன்னா ஒன்று போல் கிளறி விட்டோன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. சூப்பரான lemon சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. Thanks for வாட்சிங்.